ICL Fincorp Chennai Ashok நகரில் புதிய பதிவு அலுவலகத்தை திறந்தது. சென்னை இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்தியாவின் மிக வேகமாக வளர்ந்து வரும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களில் ஒன்றான ICL Fincorp தனது புதிய Registered Office சென்னை அசோக் நகரில் பெருமையுடன் திறந்துள்ளது. சென்னை அசோக் நகரில் நான்காவது அவென்யூவில் அமைந்துள்ள புதிய அலுவலகத்தை ICL Fincorp நிறுவனத்தின் Chairman and Managing Director K G Anilkumar மற்றும் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி, நீதிபதி பாஸ்கரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக ஸ்ரீமதி உமா அனில்குமார், சிஇஓ மற்றும் whole time director ICL Fincorp, சிறப்பு விருந்தினராக அரிமா சங்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு என் மாவட்டத்தின் ஆளுநர் லயன் கே ஆர் ஜெயக்குமார், முன்னாள் ஆளுநர் லயன் ஜி மணிலால், முதல் துணைநிலை ஆளுநர் லயன் எம் பிரவீன்லால், அரிமா சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ICL Fincorp ஊழியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ICL Fincorp நிறுவனம் தற்போது இந்தியா முழுவதிலும் கடந்த முப்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. நிதித்துறையில் உள்ள பல்வேறு குழுக்கள், நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட்டு அனைவருக்கும் வளம் பெருகுவதற்காக செயல்பட்டு வரும் நிறுவனம் இது. வாடிக்கையாளர் நலனை மட்டுமே முதன்மைப்படுத்தி புத்தம் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வரும் இந்த ICL Fincorp நிறுவனம் தொடர்ந்து பல வருடங்களாக மக்களின் அன்பை பெற்றுள்ளது. கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் வலுவான இருப்பை கொண்டுள்ளது மற்றும் தமிழ்நாட்டில் மேலும் விரிவாக்கங்களை திட்டமிட்டுள்ளது. இது தவிர ICL Fincorp தனது இருப்பை ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் ஆகிய இடங்களுக்கு விரிவுபடுத்தியுள்ளது. வெகு வேகமாக வளர்ந்து வரும் முன்னூறு கிளைகளை கொண்ட ICL Fincorp நிறுவனம் மேலும் பல கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது. தற்போது இந்த நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டில் நூறு கிளைகள் உள்ளன. வரப்போகும் ஆண்டுகளில் தொடர்ந்து மேலும் பல கிளைகளை திறந்து இந்தியா முழுவதிலும் தமது விரிவாக்கத்தை தொடர திட்டமிட்டுள்ளது.
தங்க கடன்கள், வணிக கடன்கள், பயன்படுத்திய வாகன கடன்கள், சொத்து கடன்கள் மற்றும் முதலீட்டு விருப்பங்கள் உள்ளிட்ட நிதி சேவைகளின் விரிவான தொகுப்பை ICL Fincorp வழங்குகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு அதே சமயம் வாடிக்கையாளர்களுக்கு மிக சிறந்த சேவைகளை இந்த நிறுவனம் மிகுந்த அர்ப்பணிப்புடன் வழங்கி வருகிறது. அதனால் இந்தியா முழுவதிலும் உள்ள பல வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையையும் தொடர்ந்து இந்நிறுவனத்தின் வாடிக்கையாளராக இருக்கும்படியான ஆதரவையும் பெற்றுள்ளது.
I am Anil Kumar, Chairman and Managing Director of I C L Finance Fincorp Limited. I C L Fincorp established in nineteen ninety-one at Chennai. It's a Chennai company. The last thirty-three years of dedicated service. Our presence in, in eight states: Karnataka, Telangana, Andhra Pradesh, Tamil Nadu, Kerala, Maharashtra, Gujarat. Now we are planning to establish more branches in pan-India basis, and now, uh, our re- registered office relocated ceremony conducted on today, this evening. We are the systemically important non-banking financial company. We accept more helps from Tamil Nadu people and all, all of pan-India basis. Thank you. Thank you to all.
Tell us about your po- portfolios. What are the portfolios for extending loan under?
It's a gold loan company, and, uh, we deal with another products, uh, business loan, used vehicle loan, property loan, and third-party products, insurance and other vehicle loans, et cetera.
How many branches you are going to open?
Now more than three hundred branches in pan-India basis, more than eight states.
Okay, what's your turnover last year?
More than thousand six hundred crores.
What's your uh, idea? What's your plan this year?
This year we are planning to open more branches and develop the business in pan-India basis. That is our plan.
The corporate office?
Corporate office, registered office in Chennai and corporate office in Kerala, the Irinjalakuda, Thrissur district.
Okay.
Okay, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.